எங்கள் தாத்தா கையில் கவரோட வர்றாரு. அதை பார்த்துட்டு பாட்டி கேட்குறாங்க, என்னங்க இது, என்னமோ பச்சை கலரில் இருக்குது, கீரை எதுவும் வாங்கிட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லை கல்யாணி உனக்கு பிடிக்குமே அதுதான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு சொல்ல, என்னது என்ன கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இங்கே காவேரியும் விஜயும் வெளியே வர்றாங்க. அவங்கள பார்த்துட்டு இங்கே பாரு கல்யாணி உனக்கு பிடிச்ச மருதாணி தான் நான் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதை பார்த்துட்டு கல்யாணி பாட்டி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. முதல்ல கல்யாணம் முடிஞ்ச புதுசில் அடிக்கடி வாரத்துக்கு ஒரு தடவை வச்சுக்கிருவியே இந்த மருதாணி, ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக நீ வச்சுக்கிறதே இல்லை. இது போகும்போது வழியில் பார்த்தேன், ஒருத்தவங்க வீட்டில் நிற்கவும் அவங்கக்கிட்ட கேட்டு கவரில் வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு, இதை அரைச்சி நீ வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே பாட்டிக்கு வெக்கமாக போயிடுது. உன் புருஷன் இன்னுமே நம்மளுக்கு வயசானதுக்கு அப்புறமும் இந்த மாதிரி நம்ம மேலே அன்பாக இருக்காருன்னு சொல்லிட்டு நெகிழ்ந்து போகிறாங்க. அதை பார்த்துட்டு காவேரி பாட்டியை கிண்டல் பண்ணுறாங்க. என்ன பாட்டி ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க போல், தாத்தா உங்களுக்காக மருதாணிலாம் கொண்டு வந்திருக்காரு, இப்படி ஒரு புருஷன் கிடைக்க நீங்கள் கொடுத்து வச்சுருக்கணும் பாட்டி, இன்னமும் உங்களுக்கு வயசானதுக்கப்புறமும் உங்களை இவ்வளோ லவ் பண்ணுறாரு தாத்தா பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே தாத்தா, அம்மா காவேரி சும்மா இருமா, போகிற வழியில் பார்த்தேன், அப்போ மருதாணியை பார்க்கவும் எனக்கு சரி ரொம்ப நாளாச்சே வச்சுன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தேன், வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு பேர் தான் தாத்தா பாசம், எத்தனை பேர் இப்படி நின்று மெனக்கெட்டு பறிச்சுட்டு வருவாங்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு விஜயை பார்க்க, விஜய் உடனே காவேரியை பார்க்குறாங்க. ஏ இப்போ நீ யாரை சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உங்களை போய் நான் எப்படி சொல்லுவேன், நீங்கள் தான் எனக்கு கான்ட்ராக்ட் புருஷனாச்சே, அப்போ எப்படி நான் உங்ககிட்ட இதெல்லாம் எதிர்பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நான் உடனே என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்க, இல்லை தாத்தா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நைட்டு நம்ம பாட்டி அந்த மருதாணியை அரைச்சி கொண்டுட்டு வந்து வச்சிடுறாங்க. பார்த்தீங்கன்னா தாத்தா வந்து நம்ம பாட்டிக்கு மருதாணி வச்சு விட்ருக்காங்க. வச்சு விட்ருக்கிறத பார்த்துட்டு விஜய் பார்க்குறாரு. என்ன தாத்தா பயங்கரமான வேலை பார்த்துட்ருக்கீங்க போல் அப்படின்னு சொல்ல, ஆமாப்பா விஜய், இதை விட சந்தோஷம் வேறு என்ன இருக்குது, என் பொண்டாட்டிக்கு இவ்வளோ வயசாகியும் நான் வச்சு விட்ருக்கேன் பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீயும் போய் காவேரிக்கு வச்சு விடுப்பா, இன்னொரு கிண்ணத்தில் உனக்கு இருக்கு பாரு, அதை எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே விஜய் வந்து அப்படியே பார்க்குறாரு. அவளுக்கு நான் வச்சு வேற விடணுமா அப்படின்னு சொல்லிட்டு, என்னப்பா விஜய் எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே விஜயும் எடுத்துகிட்டு போயே ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குற மாதிரி பார்க்குறாரு. என்ன விஜய் இப்படி இருக்க, எடுத்துகிட்டு போ, காவேரி தூங்கிட போகிறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இவரும் கிண்ணத்தை எடுத்துகிட்டு போகிறாரு உள்ள. பார்த்தீங்கன்னா காவேரி எப்பவும் போல் பெட்ஷீட்டெல்லாம் விரிச்சிட்டு நிற்கிறாங்க. இந்தா உனக்கு பாட்டி இதை கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே ஓ மருதாணியா, எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதுக்கெல்லாம் அரைச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இவங்க வெளியே போய் பார்க்குறாங்க. பாட்டிக்கு தாத்தா வந்து பாட்டிக்கு அழகாக வச்சிட்ருக்கிறத பார்த்துட்டு, எங்கே வெளியே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்களா, அங்கே போய் பாருங்கள் ரொமான்ஸு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நான் பார்த்துட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ பார்த்துட்டு தான் வந்தீங்களா, சரி சரி, தாத்தா பார்த்தீங்களா பயங்கரமாக நல்லா இருக்காரு, இன்னும் பாட்டிக்கு மருதாணிலாம் வச்சிட்ருக்காரு, பாட்டி ரொம்பவே கொடுத்து வச்சவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு ஏக்கமாக பார்க்க உடனே விஜயும் ஏன் கொடுத்து வச்சவங்க அப்படின்னு கேட்க, ஆமாம் இந்த வயசுலையும் ஒருத்தவர் வந்து இப்படி மனைவியை அன்பாக வச்சுக்கிறது எவ்வளோ பெரிய பாக்கியம் தெரியுமா? எங்கள் அப்பாவும் அப்படி தான், எங்கள் அம்மாவை ரொம்பவே நல்லா வச்சுக்கிடுவாரு. ஆனால் எங்கள் அப்பாவுக்கு தான் எங்களோட இருக்கிறதுக்கு கொடுத்தே வைக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிடுறாங்க பழைய ஞாபகத்துக்கு. சரி சரி உடனே நீ ஃபீலிங்ஸ்க்குள்ளே போயிடாத, இதை வை, இதை வச்சுட்டு தூங்குவேன், அப்புறம் பாட்டி காலையில் கேட்பாங்க நீ வைக்கலையான்னு அப்படின்னு சொல்ல உடனே காவேரியும் உட்காந்து மருதாணியாக வச்சிட்ருக்காங்க. ஒத்த கையில் அப்படியே ரசித்து ரசித்து வச்சிட்ருக்க, அது என்ன இதுவா இவ்வளோ நேரம் வச்சிட்ருக்க, லைட் ஆஃப் பண்ணிவிட்டு தூங்கு அப்படின்னு சொல்ல, இப்போ தான் ஒத்த கையில் வச்சு முடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கையை அப்படி விரிக்கிறாங்க. இன்னொரு கையை விரிச்சிட்டு ஐயோ இதில் வைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த கையிலேருந்து இந்த வச்ச கையிலேருந்தே வைக்கும்போது விஜய் பார்க்குறாரு, இதுலேருந்து எப்படி நீ இந்த கையில் வைப்ப அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுதாங்க முடியலை, வீட்டில எல்லாம் அம்மாவே வச்சு விட்ருவாங்க, இப்போ பாருங்களேன் இந்த கையில் வைக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, வேணும்னா நான் வச்சு விடவா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க உடனே காவேரிக்கு ஆச்சரியமாக போகுது. என்னது விஜய் சார் எனக்கு மருதாணி வச்சு விட போகிறாங்களா, நாளைக்கு ஹாட் நியூஸே இதாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி சொல்ல, ஏய் ஓவராக பண்ணாத, நீயே பாவமாக தெரியுது எனக்கு, சரி இந்த கையில் வச்சு விடலாம் பார்த்தா ஓவராக வாய் பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி சரி பேசலை பேசலை நீங்களே வச்சு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை காட்டுறாங்க. உடனே விஜய் வந்து மருதாணி எடுத்து அழகாக ரவுண்டாக வச்சு விட்ருக்காரு. என்ன ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் போல், இவ்வளோ அழகாக நீட்டாக வைக்கிறீங்க, வெண்ணிலாக்கெலாம் வச்சு விட்ருப்பீங்க போலயே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இப்போ எதுக்கு நீ அவளை ஞாபகப்படுத்துகிற அப்படின்னு சொல்ல, முன்னாடிலாம் வெண்ணிலாவை பற்றி பேசினா அப்படியே ஈன்னு சிரிச்சுக்கிட்டு ஏதாவது சொல்லுவீங்க, இப்போ என்னென்னா இவ்வளோ இதாக ஏன் அவளை ஞாபகப்படுத்துகிறேன்னு கேட்குறீங்க, ஓ இப்போ ரொம்ப கோவமாக இருக்கீங்களோ உங்களை விட்டுட்டு அவ போனதுனால அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் இல்லை, உன் வாயை கொஞ்சம் மூடுறியா, இல்லைன்னா உன் வாயில் போட்டு விட்ருவேன் இந்த மருதாணி அப்படின்னு சொல்ல, ஒன்றும் பேசலைனான்னு சொல்லிட்டு இவங்க பாட்டுக்கு பேசாமல் இருந்துடுறாங்க. அதுக்கப்புறம் விஜய் வந்து ஆறமுறை இவங்களுக்கு மருதாணிலாம் வச்சு விட அந்த பக்கம் ஃபோன் வந்து ரிங் ஆகுது. நம்ம காவேரியோட ஃபோனு தான். உடனே காவேரியும் அச்சச்சோ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எப்படி கொஞ்சம் ஃபோனை அட்டன் பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது நம்ம விஜயும் வந்து ஃபோன் அட்டன் பண்ணி பக்கத்தில் வைக்கிறாரு. ஃபோனை வந்து காவேரியோட வாய்க்கிட்ட வைக்கிறாரு. இவங்க வந்து கை ரெண்டையும் பார்த்துட்டு ஆ சொல்லுடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே அந்த பக்கம் என்னடி எங்கே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, வீட்டில் தான் அப்படின்னு சொன்னேன். என்ன வீட்டில் இருக்கியா, நான் இன்னைக்கு பார்ட்டின்னு சொன்னேன்லடி, என் கல்யாணத்துக்காக பார்ட்டி கொடுக்குறேன்னு உன்னைய வரதானே சொன்னேன், நீ எதுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்னது பார்ட்டியா, அதுக்கெலாம் நான் வரலடி, நான் உன் கல்யாணத்துக்கு கண்டிப்பாக வந்துடுறேன் அப்படின்னு சொல்ல, என்னடி சொல்கிற, ஏன்டி இப்படிலாம் பண்ணுற, எல்லாரும் வந்துட்டுருக்காங்க, நீ சுத்தமாக மறந்துட்டு தானே அப்படின்னு சொல்ல, ஏய் நான் வர முடியாதுடி, பார்ட்டிக்கெலாம் வேணாண்டி, நான் வரலடி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, உடனே அந்த பக்கம் இருக்கிற அவங்க ஃப்ரெண்டு, சரி விடு கல்யாணத்துக்காக மறந்துடாமல் வந்துடு என்ன அப்படின்னு, உன் புருஷனையும் கூட்டிகிட்டு வந்துடுடி அப்படின்னு சொல்ல, புருஷனையுமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பார்க்க உடனே விஜய் அப்படியே முழிக்கிறாரு. இவ என்ன நம்மளையும் கூட்டிகிட்டு போக போகிறாளா, நம்மளுக்கு வேறு வேலை இல்லை பாரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நினச்சிக்கிட்டு இருக்க, விஜய் தான் ஃபோனை பிடிச்சிட்ருக்காரு. உடனே சரிடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இவங்க. உடனே விஜய் முறைக்கிறாரு, என்ன அவ சொல்கிறதுக்கு இவளும் சரிடின்னு சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே இவ கேட்குறா அவங்க ஃப்ரெண்டு, ஆமாம் உனக்கு கல்யாணம் ஆகி எத்தனை மாதம் ஆச்சு அப்படின்னு. எனக்கு இப்போ ஒரு 4 மாதம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி சொல்ல, உடனே ஓ 4 மாதம் ஆயிடுச்சோ, இப்போ தான் நான் கல்யாணம் முடிஞ்ச மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ளே 4 மாதம் ஆயிடுச்சுல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாடி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, உடனே அவங்க ஃப்ரெண்டு அப்போ எதுவும் நல்ல விஷயம் எதுவும் இருக்கா, குட் நியூஸ் எதுவும் இருக்கா அப்படின்னு கேட்க, குட் நியூஸா, என்ன குட் நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, உடனே ஏய் என்னடி ஒன்றுமே தெரியாத மாதிரி சொல்லிகிட்டு இருக்க, குட் நியூஸ்னால் என்ன குட் நியூஸ்னு உனக்கு தெரியாதா, கல்யாணம் முடிஞ்சோடனே என்ன குட் நியூஸ் கேட்பாங்க, அதான் நீ கன்சீவாக இருக்கியான்னு கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்க அவங்க ஃப்ரெண்டு உடனே விஜய் வந்து அவரோட முட்டை கண்ணை அப்படியே விரிக்கிறாரு. என்ன எப்படியெல்லாம் அவள் பேசுகிறா அவள் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. உடனே பல்ல கடிக்கிறாரு. அங்கிட்டு பார்த்தீங்கன்னா காவேரி சாரி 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 அப்படின்னு சொல்லிட்டு என்னடி இப்படி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, என்னடி கல்யாணம் முடிஞ்சா குழந்தை பிறக்கிறது தானே வழக்கம், உன்னிட்ட என்னமோ புதுசாக கேட்குற மாதிரி என்ன இப்படி பேசுகிற அப்படி பேசுகிறேன்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறம் செம்ம கடுப்பாயிடுறாரு இந்த விஜய். உடனே பார்த்தீங்கன்னா காவேரி சொல்கிறாங்க, ஏய் ஃபோனை வையிடி, என்னடி சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, என்னடி வெக்கப்படுறியா, நீ தான் வந்து இங்கே வரமாட்ற, அதான் ஃபோன்லையா பேசலாம் பார்த்தா இப்படி சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, அதான் நான் நேரில் வர்றேன்னு சொல்கிறேன்லடி, அப்போ பேசிக்கலாம் அப்படின்னு அவங்க காவேரியோட ஃப்ரெண்டு சொல்ல, உடனே காவேரி சொல்கிறாங்க, ஏன்டி நான் தான் நேரில் வரலேன்னு சொல்கிறேன்ல, அப்புறம் எதுக்குடி இப்போ ஏதோ பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, உடனே காவேரியோட ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, நேரில் வந்தால் இதெல்லாம் பேசிட போகிறேன், நீ தான் நேரில் வரமாட்டிரியே, அதனால தான் ஃபோனில் பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜய் வந்து ஃபோனை கட் பண்ண அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாரு. உடனே அப்புறம் என்னடி வேறு என்ன சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னடி கன்சீவ் ஆகிட்டியான்னு கேட்டோன்னா ரொம்பவே வெக்கப்படுற, என்னமோ ஒன்றும் தெரியாத மாதிரி, உன் புருஷனை பார்த்தா பயங்கர ரொமான்டிக்கான பர்சனாக இருப்பார் போல், அதான் நீ அனுப்பின ஃபோட்டோஸ்லாம் நான் பார்த்தேனே, கொடைக்கானலில் வச்சு அனுப்பியிருந்ததெல்லாம் அப்படியே பயங்கரமாக இருந்துச்சு, ரெண்டு பேரும் அவ்வளோ அழகாக போஸ் கொடுத்துருந்தீங்க, அதுவும் உன் புருஷனை பார்க்கும்போது உன் மேலே அப்படி உயிரை வச்சிருக்க மாதிரி அப்படி நின்றாரு, உன்னைய கட்டி கட்டி பிடிச்சிக்கிட்டு, அதுக்கெல்லாம் நீ என்னடி இப்படி வெக்கப்படுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே காவேரி அச்சோ அப்படிங்கிற மாதிரி ஐயோ இவர் வேறு எல்லாத்தையும் கேட்டுட்ருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அந்த மருதாணி வச்ச கையோட கட் பண்ண போகிறாங்க. உடனே விஜய் வந்து காவேரியோட கையை பிடிச்சி, கூடாது, அவள் என்னென்ன பேசுகிறாளோ அதெல்லாம் நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உன் புருஷன் செம்ம ஹாட்டாக தாண்டி இருக்காரு, பயங்கரமான ஆளாக இருப்பார் போல், அதுக்குள்ளாவ நீ வெக்கப்படுற போதே தெரியுது, நல்லா ஜாலியாக இருக்கீங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் எனக்கு அடிக்க போகிறவன் தாண்டி எப்படின்னு தெரியலை, அவனை பார்த்தாலே ஒரு ரொமான்டிக்கும் இல்லை ஒரு மண்ணும் இல்லடி, அப்படியே தத்தியாக இருக்காண்டி, ஒன்றுமே தெரியலடி அவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே காவேரி அடி ஏய் நான் தான் வருவேன்லடி கல்யாணத்துக்கு, அப்போ பேசிக்கிறலாண்டி அப்படின்னு சொல்ல, உடனே அவங்க ஃப்ரெண்டு அப்போல்லாம் நான் ரொம்ப பரபரப்பாக இருப்பேன், உன்கிட்டலாம் பேசிகிட்டு இருக்க முடியாது, அதனால தான் இப்போயும் எல்லாத்தையும் பேசுகிறேன்னு சொல்ல, ஐயோ போதுண்டி வையிடி, நான் நாளைக்கு உங்கள் வீட்டுக்காவது வாரேன்டி, அப்போ பேசிக்கிறலாம் அப்படின்னு சொல்ல, சரி சரி வைக்கிறேன், நீ ஏதோ வேலையாக இருக்க போல், சரி வைக்கிறேன்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. உடனே விஜய் கேட்குறாரு காவேரியை பார்த்து, என்னங்க உன் ஃப்ரெண்டு இப்படி பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் காவேரியை பார்த்து கேட்க, உடனே காவேரின்னு சிரிக்கிறாங்க. இல்லை அவள் எப்போவுமே அப்படி தான், கொஞ்சம் நிறையா பேசுவா அப்படின்னு சொல்ல, உன்னை விடையா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. ஈ அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. உடனே விஜய் கேட்குறாரு, நீ என்னென்னலாம் சொல்லி வச்சுருக்க என்னைய பற்றி, இவ என்ன இப்படி பேசிகிட்டு இருக்கா, ஃபோட்டோஸ்லாம் நீ அனுப்புனியா, நம்ம ரெண்டு ரெண்டு எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாம்? ஆமாம். அப்புறம் ஃபோட்டோஸ்லாம் எதுக்கு நம்ம எடுத்தோம்? நான் சும்மா அனுப்புனேன், அவள் கேட்டால் உங்களை பார்க்கணுன்னு, அதனால தான் அப்படின்னு சொன்னேன். ஓ அதனால் மேடம் வந்து எல்லா ஃபோட்டோஸும் அனுப்பிட்டீங்க, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆனாலும் உன் ஃப்ரெண்டுக்கு இவ்வளோ வாய் ஆகாது, இப்படி குழந்தை குழந்தைன்னு கேட்குறா அப்படின்னு சொல்ல, அவள் கேட்டதில் என்ன தப்பு, 4 மாதம் ஆச்சுல, அதனால தான் அவள் அப்படி கேட்குறா அப்படின்னு சொல்ல, அப்போ ஒரு தப்புமே இல்லை, அப்போ அவள் பேசுனதில் ஒரு தப்புமே இல்லை என்ன அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, இல்லையே அவளுக்கு தெரியாதுல்ல நம்ம ரெண்டு பேரும் இப்படி நடிச்சிட்ருக்கோன்னு, அதனால அவள் கேட்டுட்டா, வேணா அவளுக்கு ஃபோன் அடித்து சொல்லவா? அம்மா தாயே உன் ஃப்ரெண்டு உன்னைய விட பயங்கர வாயாடியாக இருப்பா போல், நீ எதுவும் அவகிட்ட சொல்ல வேணாம் சரியா, இதோட என்னை ஆளை விடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே ஆமாம் என்னமோ சொன்னாளே கண்ணில் பவரு அது இதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே காவேரி சொல்கிறாங்க, நான் ஒன்று சொல்லட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன சொல்லு அப்படின்னு சொல்ல, நிஜமாவே உங்கள் கண்ணில் ஒரு பவர் இருக்குது பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே விஜய் என்ன சொல்கிற அப்படின்னு கேட்க, நீங்கள் பயங்கர ரொமான்டிக்கான ஆள் தான் தெரியுமா, நீங்கள் சும்மா பார்த்தாலே பொண்ணுங்களுக்கெல்லாம் அப்படியே ஃபயர் ஆயிரும் தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்ல, உடனே சும்மா ஏதாவது சொல்லிகிட்டு இருக்காத சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நிஜமா பாஸ் நீங்கள் ஒரு பயங்கரமான ரொமான்டிக்கான ஆள், பாவம் அந்த வெண்ணிலா தான் உங்களை மிஸ் பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ அப்படி சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உங்கள் கண்ணில் பவர் இருக்குது பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆ ஆமாம் பவர் இருக்குது என் கண்ணில், கொஞ்சம் கரண்ட்டு வந்து எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, உடனே காவேரி சிரிக்கிறாங்க. மருதாணி வச்ச கையோட வாயில் அப்படி விரல் வச்சு சிரிக்கும்போது உடனே விஜய் சொல்கிறாரு, இங்கே பாரு உன் மருதாணியெல்லாம் உன் வாயில் ஒட்டிட போகுது, கையெடு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒன்றாவே தூங்குறாங்க.
விஜய் படுத்துக்கிட்டு இந்த பொண்ணு சொன்னதை நினச்சி பார்க்குது. இந்த மாதிரி குட் நியூஸ் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதை நினச்சி பார்த்து பின்னாடி திரும்பி சிரிச்சிட்ருக்காரு. காவேரி எட்டி பார்த்துட்டு என்ன பாஸ் தனியாக சிரிச்சிட்ருக்கீங்கன்னு கேட்க, ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. பொய் சொல்லாதீங்க, இப்போ அவள் பேசுனதை நினச்சி பார்த்து தானே சிரிச்சிங்க, எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்ல, நீ பயங்கரமான கேடி தெரியுமா, மனசில் ஒன்று நினைக்க கூட விட மாட்ற அப்படின்னு சொல்ல, அப்போ நான் சொன்னது கரெக்டு தானே, நீங்கள் அவள் சொன்னதை நினச்சி தானே சிரிச்சுக்கிட்டு இருந்தீங்க, இப்படி குழந்தையெல்லாம் இல்லையா அப்படின்னு கேட்டதை நினச்சி தானே சிரிச்சிங்க, எனக்கு நல்லாவே தெரியும் உங்களை பற்றி அப்படின்னு சொல்ல, உன்கிட்ட இருந்து தப்பிக்கவா முடியும், அதை நினச்சி தான் சிரிச்சிட்டு இருந்தேன், நீ தான் இப்படின்னு பார்த்தா உன் ஃப்ரெண்டு அதுக்கு மேலே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாரு.